தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். உலகமெல்லாம் நீக்கமர நிறைந்திருந்து இந்த மண்ணையும் மக்களையும் காக்கின்ற கருணாமூர்த்தி ஜெகன் புகழும் ஜெகத்குரு காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் 68வது பீடாதிபதி பெரியவருடைய திருப்பாதங்களை சிக்கன சேவித்து எங்கள் குழுவினரோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இந்த காஞ்சி மகான் தொடர் நாள்தோறும் உங்களை பரவசப்படுத்துவது கண்டு நாம் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றோம். காரணம், நிறைய நேயர்கள் அதிகாலை 6 மணிக்கு எழுந்திருந்து இதை ஒரு வேள்வியாக பார்த்து எங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவது, மாலை நேரத்தில் நாங்கள் இணையத்தில் பதிவு செய்கின்றோம் சங்கரா யூடியூப் சேனலில், அதை பார்த்து நிறைய கமெண்ட் போடுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க. இன்னும் ஓவர்சீஸ், அதாவது மேலை நாடுகளிலெல்லாம் நம்முடைய நிகழ்வை பார்த்து, அண்மையில் நான் முள்ளூண்டு ஃபைனான்ஸ் மும்பையில் போய் மகா பெரியவருடைய சிறப்பு குறித்து பேசிய போது அதை கேட்க வந்த அத்தனை பேரும் சங்கரா தொலைக்காட்சியை நினைவு கூர்ந்து காஞ்சி மகான் தொடரை பார்ப்பதாக சொன்னது. மறுநாள் பல அன்பர்கள், அதுவும் சகோதரி பத்மா என்கின்ற ஒருவர், சங்கரன் போன்றவர்கள் நம் மீது காட்டிய அன்பு, பெரியவருக்காக சங்கரா தொலைக்காட்சி பண்ணக்கூடிய மேன்மையெல்லாம் எடுத்து சொன்னபோது உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சான்றோர் பெருமக்கள் எப்படியெல்லாம் இந்த தொலைக்காட்சியையும் இதன் நிகழ்வையும் உற்று நோக்குகிறார்கள் என்று பார்க்கின்ற போது எங்களுக்கும் எங்கள் குழுவினருக்கும் கிடைத்த அங்கீகாரமாக அதை நாங்கள் நினைக்கின்றோம். எங்களுடைய நோக்கமெல்லாம் அடுத்த ஓராண்டுக்குள் ஒரு வேள்வியாக எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகா பெரியவர் நீக்கமற நிறைந்திருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சொன்னாராம், பெரியவர் இறைவனோடு கடந்து ஓர் நூற்றாண்டுக்கு பிறகும் அவருடைய புகழ் ஒவ்வொருவருடைய இல்லத்தில் நிலைத்து நிற்கும்னு. 94, இன்னைக்கு பாருங்க 2024. ஆனால் அனுஷ பூஜைங்கிறது நாடு முழுக்க கொண்டாடி கொண்டிருக்கிறோம்னா அப்போ பெரியவருடைய பக்தியும் அந்த கருணை கடாட்சமும் எப்படி பறந்து விரிந்திருக்குன்னு. இன்று நாம் சிந்திக்கப் போகிறது பெரியவருடைய நினைவாற்றல், அவருடைய ஞாபக சக்தி குறித்து நம்முடைய பாலப்பெரிய சுவாமிகள் ரொம்ப ஆச்சரியப்பட்டு வியந்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். நம்ம சமீபமாக கருணைக்கடல் காஞ்சி மகான் தொடரில் 68, 69, 70 3 பீடாதிபதிகளை அவ்வப்போது ஒருங்கிணைத்து நாம் சிந்தித்து வருகின்றோம்.
உங்களுக்கு தெரியும், கருணாமூர்த்தியாக காருண்யமாக ஆதிசங்கரர் மரபிலே தோன்றி அந்த சங்கிலி தொடர் அறுபடாமல் மடத்தையும் நம்முடைய சமயத்தையும் பரப்பிய பெருமை காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுக்கு உண்டு. அவர் செய்த பணியை தொடர்ந்து செய்தவர் 69வது பீடாதிபதி புதுப்பெரியவா. 70 நம்முடைய காஞ்சி மகானும் புதுப்பெரியவாவும் விட்ட பணியை தொட்ட பணியை தொடர்ந்து செய்து மிக நேர்த்தியோடு இன்றைக்கு மடத்தை செம்மையாக வழிநடத்தி போகிறார். அதுவும் சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நம்முடைய கருணை கடவுளுக்கும் பாலப்பெரிவாவுக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்கும், தொடர்பு இருக்கும். ரெண்டு பேர் பண்ணுற அந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜையினுடைய அந்த ஒத்த சிந்தனை, அந்த பரந்த மனப்பான்மை, அவர்களுடைய தியானம் பண்ணக்கூடிய நிகழ்வு, சாதுர்மாசிய பூஜையினுடைய அந்த ஸ்டைல், இது எல்லாத்தையும் தாண்டி கலை, இலக்கியம், பாட்டு, இசை, நவீனத்திற்கு தகுந்தாற் போல நம்முடைய மடத்தினுடைய செயல்பாடு என்று எல்லாவற்றையும் அந்த மகாபெரியவர் எந்த நேர்கோட்டில் செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அப்படி அந்த பண்பாடு குறையாமல் பார்த்து கொள்ளக்கூடிய பத்திரமாத்து தங்கமாக இருப்பது நம்முடைய பாலப்பெரிய சுவாமிகள். இதை அப்படியே வச்சுக்கோங்க. பொதுவாக உங்களுக்கு தெரியும், இந்த வியாச பூஜை கர்னூல் அப்படிங்கிற ஒரு இடத்துல மகாபெரிய சுவாமிகள் வியாச பூஜை முடிஞ்சு, வியாச பூஜை உங்களுக்கு தெரியும், சன்னியாசிகளுக்கு மகோ உன்னதமாக மனம் மகிழ்வோடு செய்யக்கூடிய பூஜையில் ஒன்று இந்த வியாச பூஜை. அதை செஞ்சு பெரியவா அங்கேருந்து வரார். அந்த சமயத்தில் புது பெரியவா வடக்கே யாத்திரிகை போயிட்டார். புதுப்பெரியவா யாத்திரை போயாச்சு. நம்முடைய காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் 68வது பீடாதிபதி கர்னூலில் வியாச பூஜை முடிஞ்சு kancheepuram மடத்துக்கு வரார். பாலப்பெரிய சுவாமிகள், நம்முடைய இப்போ இருக்கக்கூடிய பாலப்பெரிய சுவாமிகள் மகாபெரியவர் ரெண்டு பேரும் இணைந்து அங்கே kanchi மட்டில் தங்கியிருக்காங்க. ஒரு பகல் நேரம் ஒரு வாகனம் வந்து இறங்குது. ஒரு 25-30 பேர் வடநாட்டுக்காரர் அப்படியே திமு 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 திமுன்னு ஒரே சத்தம், ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கரன்னு பின்னையே பழக்குது. அப்படியே சொல்லிட்டு எல்லாரும் உள்ள வரா. ஒரு பகல் பொழுது. முதல்ல பெரியவா அவளுக்கெல்லாம் ஆகாரமாச்சான்னு கேட்டு ஏற்பாடு பண்ணி கொடுங்கோங்கிறார். இதுக்கிடையில் எல்லாரும் நெடுஞ்சாங்கடையாக உழுந்து நமஸ்காரம்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுறார். ஒரு பெண்மணி, அவர் கணவர், மற்றவங்கெல்லாம் அப்படி நிற்கிறாங்க. இப்படி பெரியவா உத்து பார்த்தா பக்கத்தில் பால பெரியவா இருக்கா, இந்த பக்கம் மேனேஜர் மற்றவாள்லாம் இருக்கா. டக்குன்னு தன்னுடைய சிப்பந்தி மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட கேட்டாராம், திதிகளில் கடைசி திதி பேர் அமாவாசை, பௌர்ணமாசை அப்படின்னாராம். அமாவாசை பௌர்ணமாசை கடைசி திதி அது அமாவாசை. அதில் கடைசி 3 வார்த்தை எடு. அமாவாசை, ஆசை, 3 வார்த்தை. ஆமாவா ஆமாவா ஆமாவா. இவர் ஏற்கனவே இந்த பெண்மணி என்னைய பார்த்துருக்காளான்னு கேளுன்னா அவளுக்கு ஒன்றும் புரியல. முதல்ல பேர் என்ன? ஆமாவா? ஆமாம். பார்த்துருக்காளான்னு கேளு. இல்லை. நல்லா யோசிச்சு சொல்ல சொல்லு, தெரியல. இப்போ அந்த அம்மாவுக்கு வயசு ஒரு 25 26 இருக்கும். யோசனை இல்லை. பெரியவா அந்த குழந்தையோட தாத்தா பேரை சொல்லி பெரிய ஜமீனா, வடநாட்டில் ரொம்ப ஆதிசங்கரர் பூஜை பஞ்சமி பூஜையெல்லாம் உங்கள் தாத்தா ரொம்ப அந்த ஜமீனில் செய்வாரா? ஆமாம். அடியேன் காசி யாத்திரை புறப்பட்டு போன போது உங்கள் ஜமீனுக்கு என்னைய வர வச்சு எனக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணி எனக்கு பிக்ஷாவந்தனம்லாம் பண்ணி கருணை பொழிந்தவர் தான் உங்கள் தாத்தா. அப்போ உனக்கு அதிகபட்சம் 3-4 வயசு இருக்கும். அப்போ பெரியவா அவளை பார்த்து சில வார்த்தைகள்லாம் உங்கள் தாத்தா சொன்னா நினைவு இருக்கா அவனுக்குன்னு. அந்த அம்மா அப்படியே தார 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 தாரையாக அழுது, மன்னிச்சுக்கோங்க எனக்கு இப்போ நினைவு வந்துடுத்து, மன்னிச்சுக்கோங்க எனக்கு நினைவு வந்துடுத்து, நன்னா தெரியும் உங்களை நான் டெய்லி சேவிக்கிறேன், ஆனால் சட்டுன்னு நான் படத்துலேயே சேவிச்சுட்டு இருந்தேன்னா குழந்தை பருவத்தில் பார்த்தேன்னு அதனால் எனக்கு நினைவு தப்பி போச்சு, எனக்கு சரியாக நினைவு இல்லை, மன்னிச்சுக்கோங்க. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான், எங்கள் தாத்தாவை பற்றி அப்படியே குல விவரமெல்லாம் சொல்கிறேன், ரொம்ப பிரமாதம் அப்படின்னு. அவெல்லாம் ஆசி வாங்கி போனதுக்கப்புறம் பாலப்பெரிவாட்ட பெரியவா சொன்னாராம், அவ்வளவு காருண்யமானவர் அவ தாத்தா, ரொம்ப மனிதநேயம் மிக்கவர், மடத்து மேலெல்லாம் ரொம்ப அக்கறை உள்ளவர், அந்த குடும்பத்தில் வாழையடி வாழையாக வந்த கடைசி தலைமுறை இவ, அதனால்தான் அவளை நினைவுபடுத்தினேன்னு. பாலப்பெரிவா ஆச்சரியப்பட்டாளாம். பெரியவா அந்த பக்கம் போனதுக்கப்புறம் கூட இருந்த வாழ்கிட்ட சொன்னாலாம், இப்போல்லாம் கார்த்தால என்ன பண்ணுறோன்னு மத்தியானம் மறக்கிறது, மத்தியானம் பண்ணுறது மூணாம் நாள் மறக்கிறது, நினைவு சக்திக்கு மாத்திரை போட்டுட்டு நினைவோடு அந்த டப்பா எங்கே வச்சோன்னு தெரியாமல் தேடின்னு இருக்கான். ஆனால் 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை இன்னும் ஞாபகம் வச்சுன்னு இருக்கான்னா இவாளுடைய நினைவாற்றலுக்கு ஈடு இணை எதுவும் இல்லைன்னு அந்த பெருங்கருணையினுடைய பெருமையை, கருணாமூர்த்தியினுடைய காருண்யத்தை, அவருடைய நினைவாற்றலை எண்ணி எண்ணி வியந்தாளாம். பெரியவா எப்படியோ பாலப்பெரியவாவும் அப்படிதான். இப்பையும் போய் யாராவது பெரியவாளை சேவிச்சு நமஸ்காரம் பண்ணால் உன் குலம் கோத்திரம் தாத்தான்னு குடும்பத்தின் பாரம்பரியத்தை சொல்கிறான்னா வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம். மீண்டும் நாளை காஞ்சி மகான் தொடரும். நன்றி.